இங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிட்டு வீட்டையே டேப் வச்சு ஆளுக்கு ஒரு பக்கம்னு ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ளேயே ஒரு ரூல்ஸும் செட் பண்ணிக்கிறாங்க. தேவையில்லாம அந்த டேப்பை தாண்டி வந்தா ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒய்ஃபோ மெயின் டோர் என்னோட பக்கம் தான் இருக்கு, நீ எப்படி வெளியில போறேன்னு நான் பாத்துக்கிறேங்கிறா. அதுக்கு ஹஸ்பண்டோ நான் ஜன்னல் வழியா போயிடுவேங்கிறா. அடுத்ததா ஹஸ்பண்டோ பாத்ரூம் என்னோட பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்றான். அதுக்கு அந்த ஒய்ஃபோ பிரச்சனை இல்ல, நான் பக்கத்து வீட்டுல போய்ப்பேன்னு சொல்றா. இவ சைடுல இருக்கிற ஹஸ்பண்டோட லேப்டாப்பை தூக்கி உடச்சிடுறா. அதை பார்த்த ஹஸ்பண்டோ கதறி அழுகுறான். அடுத்ததா ஹஸ்பண்டோ இவன் சைடுல இருக்கிற அவளோட காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை எடுத்து அதை கிழிச்சு போட்டுடுறான். அடுத்ததா ஒய்ஃப் சைடுல இருக்கிற ஹஸ்பண்டோட போன் அடிக்குது. யாருன்னு பார்த்தா அந்த ஹஸ்பண்டோட பாஸ் கால் பண்றாரு. இப்ப அந்த போனை எடுத்த ஒய்ஃபோ அந்த பாஸ கேவலமா திட்டிட்டு போனை வச்சிடுறா. இப்ப ஹஸ்பண்டோ தன்னோட வேலை போக போகுதுன்னு சொல்லி கதறி அழுகுறான். அடுத்ததா ஒய்ஃப் சைடுல இருக்கிற குழந்தை பசியால அழுகுது. பால் டப்பாவோ ஹஸ்பண்டோட பக்கத்துல இருக்கு. உடனே இந்த ஒய்ஃபோ ரூல்ஸ் எல்லாம் பார்க்காம அந்த பக்கம் தாண்டி போய் அந்த பால் டப்பாவை எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறா. அந்த பாலை குடிச்சும் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. இப்ப இந்த பக்கத்துல இருக்கிற ஹஸ்பண்டோ அந்த பக்கம் போய் அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்னதான் வீட்டை ரெண்டா பிரிச்சாலும் இந்த குழந்தைய பிரிக்க முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.